ஓட்டு சிட்ட நல்லா மடிச்சி அந்த பாக்ஸ்ல போடுங்க ஏய் அண்ணே ஓட்டு ஸ்லிப் கொடுத்து விட்டா மட்டும் பத்தாது ஓட்டு போட்டு வெளிய வரேன் போற நம்மளுக்கு போட்டு காணாங்கறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க சரி அண்ணே டேய் யார் கோட் போட்ட உனக்கு தான போட்ட ஏய் உண்மை சொல்றா சத்தியமா உனக்கு தான போட்ட சரி ஏய் டேய் அப்படியே பின்னால வா யார் கோட் போட்ட உனக்கு தான போட்ட உண்மை சொல்லு சத்தியமா உனக்கு தான போட்ட அந்த ஆளு என்ன சொன்னே அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன் ஏன்டா என்ன சொன்னே உனக்கு போட்டேன்னு சொன்னேன் இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அண்ணே அவர்தான் வாங்குன காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்கட்ட வாங்குன காசுக்கு தென்னமர சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்த ரெண்டு குத்து ரெண்டு குத்துனே மூணாவது குத்து நான் குத்துவா குத்துனே உன் கையை தரமா குத்து ஆயால எல்லா கட்சியா காசு வாங்குறது எல்லா கட்சியும் போறது ஐயோ பகை இல்லாம போறீங்களா ஓடா ஓடு யோக்கிய நார பயில வளைச்சு வளைச்சு குத்திட்டானையா டேய் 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 வாங்க அம்மா நீ யாரு கூட்டு போட்ட உன் சின்ன தென்னமரத்துக்கு தானே போட்டுருக்கேன் உண்மை சொல்றா நீ ஆத்தா சேத்திமா தென்னமரத்துக்கு தான போட்டேன் வேணாம்டா அட என் பொண்டாடி சேத்திமா தென்னமரத்துக்கு தான போட்டேன் நான் ஏர்க்கனே வந்து போறேன்டா அட என்னன்னா நீங்க என் புள்ள சேத்திமா தென்னமரத்துக்கு தான போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல நீ இப்படி நம்பிக்கை இல்லன்னு சொல்லுவன் தெரிஞ்சதா நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில கொண்டு வந்திருக்கேன் ஓட்டு போட்ட சீட்டியா இன்னே என்ன இங்க பாருங்க தென்னமரத்துல போட்டுக்கனா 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 போட்டுக்கனா

சரி சரி போங்க தெரியாம பண்ணிட்டேன் அதுக்கே உங்க வேற சொல்றீங்க இது பாரு அதிகபடி பேசாத அபிஷ்டு வாயை பொத்து ஏ வாயா வாயா டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பாக்குற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பார்ட்டிய தான் பாக்குற ஆளுங்க மிரட்டற ஆளுங்க அதனால வேற ஐடியா சாமி குமர மாதிரி கண்ண முடிட்டே போய் நேரா அந்த புள்ள மேல மோதிடு லெஃப்ட் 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 ரைட் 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 லெஃப்ட் லெஃப்ட்

நான் கalle தேங்காய் உடைச்சதுக்கு சாரி கேட்டேன். நீங்க எங்க தேங்க்ஸ் சொல்றீங்க एक्चुअली உங்க கூட பேசணும் வந்தங்க நான் வந்தேன் இவன் என்னனுமே ஐடியா கொடுத்தான் பாருங்க ஆண்டவனே ஒரு தேங்காய் மூலமா முதல்ல பேச ரொம்ப வலிக்குதா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு தான் இருப்பான் இந்த கிடைக்குமா என்னடி தேங்காய் பொறுக்குறப்ப செண்டு கூடல பேசிட்டு இருக்க வா போலா ம்

யாருங்க வேணும் சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைன்ல ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு என்ன எடுத்து கீழே வச்சிருக்காங்க யாருக்கு போன் வந்துருக்கமோ

அய்யா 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 எனக்கு வந்த போன் யாராங்க அட்டென்ட் பண்ணது நானே நீமா அட்டென்ட் பண்ணீங்க அத ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீங்க கட்சி நேரையில கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன்னு கட்சி நேரையா டிரைவர் போன் கூட கண்டுபிடிக்க முடியல உடனா கட்சி நேர அண்ணே ம் உங்கள் தயவுல எனக்கு நாற்பது கால் வட்டத்தில் தலைவர் பதவி கொடுத்தீங்க ஆமாம் அந்த சின்னசாமிக்கு ஜெயலலிதா பதவி கொடுத்தீங்க ஆனால் நான் மதிக்கவும் மாறினாண்ணே எல்லாமே நான் வாங்கினேன் கொஞ்சம் கண்டிச்சு வைங்களேன் அண்ணே அது மட்டும் இல்லை முடிஞ்சு ரொம்ப சேட்டை பண்ணுறான் ஹலோ யார் பேசுகிறதுங்க

அறிவி விட்டேன் நான் தான் இல்லையா அங்கே பேசிக்கிட்டு இருக்கியா இவனா அதான் நீ என்ன சரி நீ நான் சொல்கிறேன் அப்ப அப்போ சரி நீ இப்ப ஆ சரிங்க என்ன சொல்

வினா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேளக்காரி பதடா ஓ வேளக்காரி தெறி பெட் தெறி பெட் எல ஹலோ ஆடி தயarkarா அவங்க இல்லங்களே வெளியில பேயிருக்காங்க சரி நான் வந்து உன்ன பேசிட அம்மா சரி விரா போ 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 பெட் போ போ என்ன வெளிய பேயிருக்கங்களா எங்க போடா போ டேய்

இங்க ஹோட்டல்ல தங்குறதுக்கு குடுக்குற வாடகைல முக்காவாசி வாடகை எனக்கு கரெக்ட்டா கொடுத்துறணும். இங்க பார் பாரி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது. இவங்க ஸ்பெஷல் கெஸ்ட் நீங்க தான் கூட இருந்து பாத்துக்கணும். ரசிகாவோட சொல்லவே இல்ல சார். சார் இனி வாடகை தேவ இல்ல. வீடு ஃப்ரீ, வாடகை ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ. ஓகே ரசிகா. தேங்க்ஸ். ஓகே. ஹாய் கெஸ்ட் ஃபாலோ மீ. ரசிகாகா அதுக்குள்ள மாறிட்டா பாப்பா போறான்

இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலன் ஊட்டியில சளி புடிச்சு சீரிலேயே போறேன்னு சொல்ல போற இரு கையில மணி சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில இருந்துதான் வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் உனக்கு குளிரில

கிழிஞ்சிச்சு அப்பா நான் போய் தூங்கணும் எப்ப இந்த பூஜை முடியும் இது எப்ப முடியும் எனக்கே தெரியாது இனிமே அடிக்கிற கூட அங்கே செவண்ட கேட்டா நம்மளால இருந்து ரசி அவனுக்கு பூஜை நடத்த வேண்டியிருக்கும் இருக்கும் போல் தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலவு இருக்குப்பா உட்கார்ந்து உட்கார்ந்து கல்லு மாதிரி காச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒன்னு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி கூச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்ல பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில் போயா போயா

நீ குருகற హింస தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறக்கு குத்துபுலிப்பா சொன்னோம்டா. நீங்க குத்துபுலிப்பா பாஸ்ர காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாளை ராமசாமி நான் விட்டு குத்து பாஸ்ர படியார்க்க. அதுக்கு உசுருக்கு தான் அன்பீங்க. தெரியுமா உங்களுக்கு கேப்பா பேச்ச பேச்ச. கிரி கிரி என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிங்களோ இதுக்கப்புறம் நானா பேசி பிரச்சனம் இல்ல. நான் இப்பயே போய் பெருமாளை ராமசாமியை கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சுக்கிறேன் பெருமாளே రామசாமி

பாயில வந்து புடிங்க திங்கி ஆசைப்பட்டவன் மிச்சம் மீதி இல்லாம வாங்கிட்டேப்பான் கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில்